ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்பலக்ன நண்பர்களுக்கு. லக்னத்தில் இருக்கிற சனி கோச்சாரத்தில் நமக்கு நன்மையா தீமையா அப்படின்ற பார்வையிலையும், சனி கிரகம் என்பது ஜென்ரலாகவே நமக்கு தீமைகள் செய்யக்கூடிய கிரகமா அப்படின்ற பார்வையிலையும் இந்த பதிவுகளை நம்ம ஆய்வு செய்வோம். இந்த பதிவில் பொறுத்த வரைக்கும் லக்னம்தான் பிரதானமானது. அதாவது என்னுடைய பதிவுகள் எல்லாமே கோச்சார பலனாகட்டும், நம்மளுடைய அடிப்படை யோகங்களாகட்டும், எல்லாமே லக்னம் சார்ந்து தான் நடக்கும். அந்த லக்னம் அப்படின்றது இல்லாமல் ராசியை பார்க்கும்போது அது நிலை இல்லாத தன்மையை குறிக்கும். ராசி என்பது மாறக்கூடியது, திசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி அது மாறி வேலை செய்யும். அதனால் நிலைத்த தன்மையாக இருக்கிற லக்னத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும். நீங்கள் கும்ப லக்னமாக இருந்தால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்யும் பொழுது நம்மளுடைய இந்த அப்டேட்டட், அதாவது அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியில் பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் பன்னிரெண்டு பாவத்திற்கு அதிகாரிகள், பன்னிரெண்டு பாவத்திற்கான கிரகங்களை கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு டிகிரிக்கும் ஒரு ஒரு புள்ளிக்கும் ஒரு கிரகம் ஆளுமை செய்கிறது. அப்போ நம்ம பிறந்த டிகிரி எது? கும்பலக்னத்தில் நம்ம பிறந்த அந்த லக்ன புள்ளி எது? அதிலிருந்து பன்னிரெண்டு பாவங்களுக்கும் அந்த பன்னிரெண்டு பாவத்திற்கான அதிகாரிகளை கண்டுபிடிச்சி அந்த கிரகங்கள் தான் அந்த பாவங்களை இயக்குகின்றன என்பதை உணர்ந்து அதுக்கப்புறம் நம்ம திசாபுத்தியிலையும் கோச்சாரத்திலையும் அதை பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது கேள்விகளுக்கான பதிலும் நமக்கு என்று விதிக்கப்பட்ட விதியும் நம்மால் உணர முடியும். அதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். இப்போ அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நீங்கள் பன்னெண்டு பாவ அதிகாரிகளில் ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த பாவ அதிகாரியாக வந்தால் உங்களுக்கு உறவுக்கு நன்மை, அருள் கிடைக்கும். அதே போல் ஆரோக்கியம் இருக்கும், ஆயுள் வளரும், இன்பம் கிடைக்கும், பொதுஜன தொடர்பு டெவலப் ஆகும், தர்மத்தை காப்பாற்றுவீர்கள். இதெல்லாம் ஒன்று அஞ்சு ஒன்பது கான்செப்டில் வரும்போது. அதே சனி கிரகம் நம்ம ஜனன ஜாதக கணிப்பில் ரெண்டு ஆறு பத்துன்ற பாவங்களுக்கு அதிகாரியாக வந்தால் பண வரவு, தொழிலதிபராக இருக்கிறது, நிறைய பெரிய பதவியில் உத்தியோகத்துக்கு போகிறது, தொழிற்சாலையில் பணிபுரிகிறது, மிஷினரி சம்மந்தப்பட்ட யோகங்கள், கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்ட யோகங்கள், இதில் சார்ந்து நம்ம வருமானத்தை ஈட்டுறது, பப்ளிக் சர்வீஸில் பொதுநலத்துறையில் நம்ம ஈடுபட்டு சர்வீஸில் டெவலப் ஆகிறது, இது எல்லாமே சனி நம்மளுக்கு தரும். நமது ஜனன ஜாதகத்தில் கணிக்கும் பொழுது மூணு ஏழு பதினொன்று பாவங்களுக்கு அதிகாரியாக வந்துவிட்டால் அப்போ communication, I T line, banking sector, இது மாதிரியான தொழில்கள், சமூக நலம் சார்ந்த தொழில்கள் இது மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் சனி தான் நமக்கு கை கொடுக்கும். ஒரு த திருமணம் அமைப்பு, குழந்தை பேர், கூட பிறந்தவங்க, இவங்களுடைய உறவுகள், இதையெல்லாம் உறுதிப்படுத்துறது சனியாக இருக்கும். அதே நம்ம ஜனன ஜாதகத்தில் கணிக்கும்போது நாலு எட்டு பன்னெண்டு பாவ அதிகாரிகளாக சனி வந்து விட்டால் அவர் வந்து நமக்கு கஷ்ட நஷ்டங்களையும் தோல்விகளையும் மற்றும் விரயங்களையும் நம்ம உடம்பு சக்தியை இழக்கிறதையும் நம்ம இடத்த விட்டு இடம் போய் தலைமறைவாக வாழ்கிறதையும் கூட குறிக்கும். அந்த மாதிரி எட்டு பன்னெண்டு பாவங்கள் நமக்கு கெட்ட பாவங்கள், லக்னத்திற்கு தீங்கு செய்யக்கூடிய பாவங்கள். அப்படிப்பட்ட பாவங்களுக்கு சனி அதிகாரியாக வந்தால் மட்டும்தான் நமக்கு சனி கெட்டவர். இது எல்லா லக்னங்களுக்கும் பொருந்தும். அதனால் பிரித்து பார்த்து நம்ம சனி இந்த வீட்டில் இருக்காரு, அந்த வீட்டில் இருக்காரு, இது சாதகம் இது பாதகம்னு எடுக்கிறத விட இப்படி நம்ம ஜனனஜாதத்தை பேஸ் பண்ணி இப்படி டேலி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உறுதியான உண்மையான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ லக்னத்தில் இருக்கிற சனி பூரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ குரு எங்கே இருக்காரோ அந்த இடத்தினுடைய பலனை இவர் வந்து சுட்டி காட்டுறார். அந்த இடம் சார்ந்து நான் பலன் அளிப்பேன்னு சொல்கிறார். அவர் வந்து குரு வந்து இப்போ ரிஷபத்தில் இருக்கார். அப்போ சனி நின்ற ஸ்தானமான லக்னத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். அந்த நாலாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சிந்திக்கிறோம், ஒரு முடிவெடுக்கிறோம், அல்லது நமக்கு வந்து ஒரு யோசனை தோணுகிறது அப்படின்னா அந்த நாலாம் இடம் வந்து அதை துண்டிக்கணும். அப்போ ஒரு முயற்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, தடை பண்ணுறதுங்கிற விஷயம் அந்த நாலாம் இடத்துல இருக்கு. அதனால் அது லக்னத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய ஆற்றல், நம்மளுடைய சிந்தனைக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துல சுய பலத்தை வந்து கொஞ்சம் குறைக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. வேற அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ இதனுடைய பலன்கள் வந்து எப்போ நடக்கும்? நம்ம ஜ நம்ம ஜாதகப்படி நமக்கு சனி திசா புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கிற காலகட்டத்தில் தான் இது ஆக்டிவ் ஆகும். மற்ற கிரகங்களினுடைய திசா புத்தி நடக்கும்போது இந்த சனியினுடைய பலன் வந்து நம்மளை தாக்காது, ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் ஒவ்வொரு கிரகமும் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை எப்படி தருதுங்கிறத நாம் புரிஞ்சிக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அது போக ஒவ்வொரு பாவத்துக்கும் அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் கேள்வி அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடங்கிறது என்ன? பணவரவு, சேமிப்பு. இதுக்கு நமக்கு சனி வந்து நல்லது பண்ணுறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது பண்ணுறார். லக்னத்தில் சனி இருந்தாலும் கூட அந்த ரெண்டாம் இடத்தின் ஆற்றலை தடுக்கிற மாதிரி இருந்தாலும் கூட சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு ரெண்டாம் இடத்துக்கு சாதகமான இடமான அந்த நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய பணம் சேமிப்பு, வரவு, தொழில் பலம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் பண்ணுறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது, நகைகள் வாங்குறது, இது மாதிரியான பொருள் சேர்க்கைக்கான நல்ல பலன்களை தருகிறார் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம கேள்விகளை வைத்து தான் இந்த பலன்களை நம்ம கொண்டு வரணும். அது மாதிரி தான் நம்ம தைரியம், நமக்கு உண்டான டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு இடம் விற்குமா, அக்ரிமெண்ட்டு போடலாமா, இந்த சமயத்தில் அது நடக்குமா, அதெல்லாம் சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு சாதகமாக இருக்குது, இடம் வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு சாதகமாக இருக்குது. குழந்தைகள் நலம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஏதாவது இடமாற்றங்கள் ஆகிறது, அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வர்றது, அல்லது அவங்களுடைய விஷயத்தினால நம்ம கொஞ்சம் அலைச்சல் படுறது, அந்த மாதிரி சில நிகழ்வுகளை நம்ம கொடுக்கும். அது மாதிரி கலைகள், கேள்விகள், அந்த உற்சாகம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். மற்றபடி வேலைக்கு சாதகமாக இருக்குது, தொழிலுக்கு சாதகமாக இருக்குது. நாலாம் இடத்துல இருக்கிற குருவனுடைய பலனைத்தான் சனி தர்றாரு. அதனால் தொழில் பலத்துக்கு அவர் டெவலப்மெண்ட்டை கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் நம்ம கிரகங்களை ஆய்வு செய்து பலன் எடுக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பன்னிரெண்டு பாவ அதிகாரிகள் யார், அந்த பன்னிரெண்டு பாவ அதிகாரிகள் வாழ்நாள் முழுக்க நாம் அவங்களை எப்படி பயன்படுத்தணும், அன்றாடம் வரக்கூடிய நட்சத்திரம் அந்த கிரகத்தோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். அப்போ அந்த நட்சத்திரத்தில் அதற்கு தகுந்த காரியங்களை எப்படி செய்வது, இது மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.